ராணி அஹில்யாபாய் ஹோல்கர் 300வது பிறந்தநாள் விழா கருத்தரங்க கூட்டம் நடைபெற்றது. சென்னை மேடவாக்கத்தில் சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் குமார் தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் ராணி அஹில்யாபாய் ஹோல்கர் அவர்களின் 300வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு கட்சியினர் இடையே கலந்துரையாடினார். கட்சி நிர்வாகிகள் பலரும் பாஜக வெற்றி குறித்து உரை நிகழ்த்தினர். மேலும் இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட தலைவர் சாய் சத்யன், சாய்ராம் லட்சுமி, வேளச்சேரி கிழக்கு மண்டல செயற்குழு உறுப்பினர் தியாகராஜன் அருண் மற்றும் பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.